பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, கேப்டன் vijayakanth அவர்கள் குரு பூஜை விழாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நமது விஜயபிரபாகரன், எல் கே சுதீஷ் மற்றும் பலரும் கலந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. நமது கேப்டன் vijayakanth குரு பூஜைக்கு ஐயா வைகோ அவர்களும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுபோல் அரசியல் தலைவர் எல்லாருக்குமே கூப்பிட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. குரு பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளணும் ஐயான்னு சொல்லி நிறைய அரசியல் தலைவர்கள், பெருந்தலைவர்கள் எல்லோருக்கும் போய் சந்தித்து கேப்டன் vijayakanth அவர்களை அந்த பொன் சிலை போன்ற இருக்கும் சிலையும் கேப்டனோட சிலையும் கொடுத்துருக்குறாங்க. ஐயா வைகோ கையில் நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் அப்படியே சிரித்த முகத்துடன் குழந்தையாக இருப்பதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. ஐயா வைகோ மற்றும் பல அரசியல் தலைவர்களை சந்தித்து இன்றைய தினத்தில் நமது விஜயபிரபாகரன், எல் கே சுதீஷ் மற்றும் பலரும் இன்று கேப்டன் vijayakanth அவர்களின் குரு பூஜைக்கு வர வேண்டும் என்று எல் கே வாசன் அவர்களையும் அழைப்பு விடுத்திருக்கிறார். மூப்பனார் அவர்களின் பையன். மூப்பனாருக்கும் கேப்டனுக்கும் நல்ல ஒரு நட்பு, திரைத்துறையிலையும் சரி அரசியலும் சரி அப்படி ஒரு நட்பு. ஐயா எடப்பாடி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களையும் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி மற்றும் அதிமுகவில் இருக்கும் நமது ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் vijayakanth அவர்கள் குரு பூஜைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் எடப்பாடியார், ஓபிஎஸ், இதுபோல் வைகோ, அரசியலில் சிறந்த தலைவர்கள் எல்லோருமே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அரசியல் வேற, நட்பு வேற. கேப்டனின் நட்பு வட்டாரங்கள் இவங்க எல்லாருமே எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கிறாரு நமது விஜயபிரபாகரன்.